Hi students, welcome to Chennai I A S Academy. நம்ம இங்க என்ன இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ரெண்டு நாள்ல நமக்கு வந்து GROUP four exam நம்ம ரொம்ப காலமாக படிச்சுட்டு இருந்து வெயிட் பண்ணியிருந்த, அதுவும் ஆல்ரெடி குரூப் டூ படிச்சீங்கன்னா இந்த GROUP four எழுத போகிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த ஒரு தேர்வு குரூப் டூவை விட ஒரு சில பேர் குரூப் ஃபோருக்காகவே உட்காந்தே படிக்கிறவங்க இருப்பாங்க. ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா, இது ஒரே சிங்கிள் எக்ஸாம். இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணோம்னா நமக்கு வேலை தான், வேற எதுவுமே கிடையாது. இன்டர்வியூ கிடையாது, அடுத்த மெயின்ஸ் எக்ஸாம் எதுவுமே கிடையாது. அப்போ இதனால நம்ம என்ன என்ன செய்றாங்கன்னா இதுக்காக உட்காந்து படிக்கிறாங்க நிறைய பேர். முக்கியமாக அதுக்கு தமிழ் தமிழ் எடுத்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க. இங்கிலீஷ் எடுத்தவங்க நம்மளால படிக்க முடியாது, இருந்தாலும் வந்து தமிழ் எடுத்து படிச்சிருக்கிறாங்க. ஓகே, இப்போ என்ன நம்ம இந்த வீடியோல பாக்குறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, எத்தனை கொஸ்டின் போட்டீங்கன்னா ஒரு சேஃப் ஜோனுக்குள்ள நீங்க போகலாம் குரூப் ஃபோர்ல. ஓகே, CUT OFF வந்து நம்ம அடுத்து குரூப் ஒன் எக்ஸாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம், சாரி GROUP four exam நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா CUT OFF பத்தி பேசலாம். இப்போதைக்கு நம்ம எத்தனை கொஸ்டின்ஸ் நம்ம வந்து கரெக்டா போட்டோம்னா சேஃப் ஜோனுக்கு போகலாம். ஓகேங்களா, நான் தெளிவா சொல்றேன், மார்க்ஸ் சொல்ல. நான் நிறைய பேர் வந்து போன தடவை CUT OFF வீடியோ போகும்போது கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. நான் மார்க்ஸ் சொல்ல, நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் தான் சொல்றேன். Total number of questions two hundred. இந்த டூ ஹண்ட்ரடுக்கு நான் எத்தனை கொஸ்டின் போட்டா, நீங்க எல்லாருமே எத்தனை கொஸ்டின் போட்டீங்கன்னா ஒரு சேஃப் ஜோனுக்கு போகலாம். மொத்தமா கம்யூனிட்டி எதுவுமே சொல்ல, மொத்தமா நான் ஜென்ரலா சொல்லிடுறேன். ஓகே, அப்ராக்சிமேட் ஒரு தோராயம் தான். ஓகேங்களா, அப்போ எத்தனை கொஸ்டின்ஸ் போடலாம், இதுக்கு முன்னாடி என்னென்ன CUT OFF இருந்திருக்கு அதெல்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது, ஓகே, ஒவ்வொரு தடவை வேகன்சிக்கு ஏற்ற வரதான் அந்த குரூப் ஃபோரோட CUT OFF எப்பவுமே ஸ்டாண்ட். அதாவது அந்த கொஸ்டினுடைய லெவல் பார்த்தீங்கன்னா ஈஸி மாடரேட், ஈஸி மாடரேட் இதே மாதிரி தான் இருக்கும். டிஃபிகல்ட் எப்பவுமே வந்தது கிடையாது குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா, படிச்சவங்களுக்கு ஒன்று ஈஸியா இருக்கும், ரொம்ப ஈஸியா இருக்கும், இல்லைன்னா ரொம்ப ஓரளவுக்கு மாடரேட்டா இருக்கும். ஓகே, டிஃபிகல்ட் லெவலுக்கு எப்பவுமே GROUP four எக்ஸாம் போனது கிடையாது. அதனால எப்பவுமே CUT OFF போன தடவை ப்ரீவியஸ், நான் இந்த இயர் சொல்ல, ப்ரீவியஸ் இயர்ல நம்பர் ஆஃப் கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் ஒன் செவன்டில இருந்து ஒன் செவன்டி எயிட் இந்த ரேஞ்சுக்குள்ள மட்டுமே தான் இருந்திருக்குது. கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், அவ்வளவுதான். ஓகேங்களா, அப்ப இந்த ரேஞ்சில் தான் இதுக்கு முன்னாடி இருந்திருக்குது. எப்போ ஈஸி மாடரேட் கொஸ்டின்ஸ்ல வேகன்சி இதுக்கு முன்னாடி வருஷங்கள்ல ஒன்பதாயிரம் வேகன்சி கூட வந்திருக்குது. ஓகேங்களா, ஒன்பதாயிரம் அப்போ கிட்டத்தட்ட நியர்லி டென் தௌசண்ட் வேகன்சி வந்திருக்குது. அதுக்கு முன்னாடி வருஷங்கள்ல இந்த வருஷம் ஐயாயிரம் வேகன்சி கொடுத்துருக்காங்களா, ஐயாயிரம் சம்திங் வேகன்சி, அதே வேகன்சி இதுக்கு முன்னாடி வந்திருக்கு. ஓகேங்களா, அப்ப இந்த வேகன்சி லெவலை பார்க்கும்போது நமக்கும் இந்த வருடமும் ஒரு one seventy five near to one seventy five போட்டுக்கோங்க. ஒன் செவன்டி ஃபைவ் அபோவ் போட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சேஃப் ஜோன். இது வந்து நான் டைப்பிங் இல்லாதவன்னு சொல்றேன். டைப்பிங் வச்சிருக்கிறவங்க தாராளமா ஒரு ஒன் செவன்டி கிட்ட வச்சுக்கோங்க. ஓகேங்களா, எனக்கு டைப்பிங் இருக்குது, அதுக்கான ஒரு பத்து கொஸ்டின்ஸ் இருபது கொஸ்டின் கம்மியா போடணும்னு நினைச்சுக்கிறாங்க. ஓகேங்களா, அவங்களுக்கு ஒரு ஒன் சிக்ஸ்டி எயிட் அந்த ரேஞ்சுக்கு அபோவ் தான் இருக்கும். அப்போ ஒரு ஒன் செவன்டி ஃபைவ் அபோவ் போட்டு போட்டுருங்க. கண்டிப்பா நீங்க வந்து ஒரு நமக்கு ஒரு வேலை உறுதி. அதாவது ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸ் வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின்ஸ் வந்து மாறுபடும். ஓகே, ஓசி இருக்கிறவங்களுக்கு ஒரு அதிகமான மார்க்கும், அப்புறம் எஸ்சி இருக்கிறவங்களுக்கு பிசிக்கு ரொம்பலாம் டிஃபரன்ஸ் ஆகாது. ஒரு ரெண்டு அல்லது மூணு கொஸ்டின்ஸ் தான் மாறும். மார்க்ஸ் சொல்றது ரெண்டு அல்லது மூணு கொஸ்டின்ஸ். அப்போ நீங்க இந்த கொஸ்டின் போட்டுருங்க. நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கைகள் அடுத்தடுத்து CUT OFF போடுவதற்கான CUT OFF என்னென்ன இருக்கும் இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கலாம். ஓகேங்களா, ரிலாக்ஸா நீங்க ரெண்டு நாள் தான் இருக்குது, ரொம்ப எதுவுமே ஸ்ட்ரெயின் பண்ணி படிக்காதீங்க. ஓகேங்களா, இவ்வளவு நாள் நம்ம வேணா ஸ்ட்ரெயின் பண்ணி படிச்சுக்கலாம், ஆனா இந்த ரெண்டு மூணு நாட்கள் நான் படிக்காதீங்கன்னு சொல்ல, படிங்க, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேணாம், ரொம்ப லேட் நைட்டு முழிச்சுக்கிறது அதெல்லாம் வேணாம். ரிலாக்ஸா அந்த ரெண்டு நாள் தூங்க, நிம்மதியா தூங்க. அதுவும் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஆஃப் செஷனுக்கு மேலே, ஆஃப்டர்நூனுக்கு மேலே நம்ம எதுவுமே செய்ய வேணாம். ரிலாக்ஸாக ஏதாவது படம் பாருங்க, அது ஃப்ரீயாக இருங்க. ஏன்னா எக்ஸாம் அடுத்த நாள், அந்த நாளை உட்காந்துக்கிட்டு முக்கிய முக்கியம் நம்ம படிச்சுட்டு இருந்தோம்னா எதுவுமே அந்த டைம்ல வந்து எதுவுமே ஒரு ரிலாக்ஸேஷன் இல்லாமல் போயிடும். அதனால ரெண்டு நாள் படிங்க, ரிவிஷன் மட்டும் பண்ணுங்க, புதுசாக விஷயம் படிக்க வேணாம். கரண்ட் அஃபேர்ஸ் அப்படியே சும்மா பாருங்க, மேம்போக்கா சின்ன சின்ன விஷயங்கள். மெயினாக நீங்க ரிவிஷன் பண்ணியிருக்க வேண்டியது சிக்ஸ்த்து டு டென்த், நான் சொன்ன மாதிரி சிக்ஸ்த் டு டென்த்து தமிழ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்களுடைய ஜிஎஸ், ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி, பாலிட்டி இதெல்லாம் ரிவிஷன் பண்ணியிருக்கணும். இது அல்லாம கரண்ட் அஃபேர்ஸ், அதுக்கப்புறம் ஆப்டிடியூட், இது விஷயங்கள் இது விஷயங்கள் நீங்க பண்ணீங்கன்னாலே நம்ம ஒரு குறிப்பிட்ட லெவல் தாண்டிடலாம். நீங்க போட வேண்டிய நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் பார்த்துக்கணும். ஓகேங்களா? நம்ம சனிக்கிழமை, அதாவது டே ஆஃப்டர் டுமாரோ, ஓகே, நம்ம என்ன பண்றோம்னா ஒரு ஆல் the பெஸ்ட்டாக ஒரு ஆல் the best வீடியோவாகவும், அடுத்து பார்த்தீங்கன்னா என்னென்ன விஷயங்கள் சின்ன சின்ன டிப்ஸ் எக்ஸாம் டைம் எக்ஸாமுக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடியும் அந்த ஓஎம்ஆர் விஷயங்கள் நம்ம ஆல்ரெடி குரூப் டூக்கு ஓஎம்ஆர் விஷயங்கள் போட்டிருந்தோம். அந்த மாதிரி திருப்பியும் வீடியோ போடல, அந்த சின்ன சின்ன அட்வைஸ் சொல்லிட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லிட்டு முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? Thank you.